Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா ஒரு பொய்யரசனோட ட்ராமா பற்றி தான். அதாவது இப்போ மாமியார் வீட்டுக்கு போகிறாங்க. அந்த அம்மையார் காயத்ரி அம்மையார் அவங்க அம்மா பின்னாடி உட்காந்துட்டுக்குது. அப்புறம் இவர் அப்படியே ஒரு பொங்கு பொங்குறாரு. ஏங்க கொஞ்சம் சொல்லுங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. என்ன சொல்கிறது? அதாவது இவங்க கடை வீதி அப்புறம் பஸ் ஸ்டாண்டு எல்லா பக்கம் போகும்போது நைட்டி போட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க, நைட்டி போடாதீங்க, ஒரு நாகரிகமாக உடை அணிந்து போங்க, அதாவது ஒரு சில இடத்துக்கு நாகரிகமாக உடை அணிந்து போகன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இவருக்கு அப்படியே இப்போ ஒரு ரோசம் வந்துச்சு. அது ரோசமெல்லாம் கிடையாது, ட்ராமா. அதாவது ஒரு பொண்ணை கண்டிக்கிறாங்க, அவங்க அம்மா என்ன ஒரு வீடியோவில் எப்படி காட்டுவாங்க, கொஞ்சம் சீரியஸாக எல்லாமே சிரிச்சு தான் இருக்கிறாங்க. அப்புறம் இளவரசனுக்கு ப்ரெஷர் எழுதாமா, என் நக்கலாக சிரிக்க ப்ரெஷர் எழுதாமா. அவருக்கு ப்ரெஷருமே சுகருமே இருங்க. என்ன காரணம்னா எந்த வேலை வெட்டிக்கும் இல்லை, ஏதோ ஒரு வீடியோ போட்டு சம்பாதிக்கணும், இதுதான் வேலை அவனுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் எல்லாம் ஏறுங்க. என்ன காரணம்னா நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணை கண்டபடி கெட்ட வார்த்தையில் திட்டி வீசி வீடியோ போட்டிருப்பார். கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை. அந்த பொண்ணு மன்னிப்பு கூட கேட்டுருச்சு, ஆனால் வீடியோ டெலீட் பண்ணுங்க அப்படிங்குது. ஆனால் கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாமல் அந்த வீடியோ வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கிறா. கெட்ட வார்த்தை பேசிட்டு சம்பாதிக்கிறேன்னா இந்த ஆளெல்லாம் என்ன சொல்கிறதுங்க? இப்போ வந்து அவங்க மாமியார் வீட்டில் அவங்க மாமியார் அந்த கெட்ட வார்த்தை பேசின வீடியோவில் பார்த்துருப்பாங்களா? ஏதாவது கேட்டிருப்பாங்களா? ஒன்றும் கேட்க கேட்டிருக்க மாட்டாங்க, கேட்டு ரசிச்சிருப்பாங்க. எங்கள் மருமகன் வந்து பெரிய தாதா, பழைய காலத்தில் யாராவது பேசினா மிரட்டுவாங்க, அதுக்கப்புறம் அவரை பற்றி யாரும் பேச மாட்டாங்க, அதுக்கப்புறம் அவருக்கு யாரும் கமெண்ட் மாட்டாங்க. அத்தனை பெண்கள் கேட்டிருப்பாங்க. எந்த பெண்களாக அது இளவரசனுக்கு இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு யாராவது சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்துக்குங்க. அவங்க அந்த பெ என்ன என்ன அந்த பெண் என்ன பண்ணியிருக்குது? அதாவது நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறீங்க, காசை வாங்கிட்டு பண்ணுறீங்களா, ஏதோ கேட்டுக்க கேட்டுக்கிறதுக்கு அதுக்கு உன்ற வேலை பாருமா அப்படின்னு நாகரிகமாக ஒரு கமெண்ட் பண்ண வேலை முடிஞ்சுது. அதை விட்டு போட்டு சிக்குனா நைய புடச்சிருவேன், அடிச்சிருவேன், கெட்ட வார்த்தை கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை. அது அத்தனை பெண்கள் இது கேட்டு ரசிக்கிறாங்கன்னா அதை குறிப்பாக ஒருத்தருக்கு தான் நான் சொல்கிறேன். சாவித்திரி பத்மாங்கிற ஒரு அக்கா எனக்கும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நல்ல கமெண்ட் தாங்க. இளவரசன் சேனலுக்கும் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவங்க இந்த வீடியோ பார்த்துருப்பாங்களா? ஏதாச்சும் கருத்து தெரிவிச்சிருப்பாங்களாட்டா கருத்து தெரிவிக்க மாட்டாங்க. நல்ல வீடியோவில் வந்து நீங்கள் சூப்பராக நல்லா இருக்கணுங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணுன்ட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. மொத்தத்தில் ஒரு பெண்ணை தரக்குறைவாக இது இழு தரந்தாழ்ந்து பேசியிருக்கிறார். அது வந்து இது கேட்டு ரசிக்கிறாங்கன்னா எனக்கு அதான் ஆச்சரியமாக இருக்குது. யூடியூப்பில் உட்காந்துட்டு இவரெல்லாம் எந்த காலத்துலேயுமே ஒழுக்கமில்லாத ஆள். இப்போ போய் உட்காந்துட்டு மாமியார் வீட்டில் உட்காந்துட்டு ட்ராமா போட்டுக்கிறாங்க. அந்த ட்ரெஸ் போடாதீங்க வேலை. மொத்தத்தில் இந்த அம்மா எப்போவுமே வேலை செய்யுதா, அது வேறு வச்சுங்க வச்சுங்க. ஆடம்பரமான வாழ்க்கை தான் இவங்களுக்கு. அந்த பொண்ணு என்ன க கமெண்ட் பண்ணியிருக்குன்னா, அதாவது நீங்கள் ஆயில் ப்ரமோஷன் பண்ணுறீங்க, என்னமோ இவர் இவர் லட்சக்கணக்கில் தொழில் பண்ணியிருக்கிறாரு, அதில் வந்து லாஸ் ஆன மாதிரி பேசியிருப்பார் நம்ம இளவரசன்.
அதாவது அந்த பொண்ணு பேசுனால இவருக்கு அதாவது யூடியூப்பில் வருமானம் கம்மியாயிடுச்சா? ஒன்றும் கம்மியாயிருக்காது. அதாவது அந்த எது எந்த நாளில் பேசிக்கிற, கந்த சஷ்டி நாளில் போய் ஒரு பொண்ணுக்கு கெட்ட வார்த்தை பேசிக்கிறான்னு இந்த ஆளெல்லாம் அண்ணான்னு எப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இவரை பற்றியே பேசுறீங்க, இவரை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதான் ஒழுக்கத்தில் சிறந்தவரான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. மரியாதை ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்து பேசுகிறவரான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. எத்தனை ஃபேமிலி யூடியூப் இருக்காங்க, நீங்கள் போய் சேனல் நிறைய போய் சேனல் போய் பாருங்கள், கண்ணை திறந்து பாருங்கள், கண்ணை மூடிட்டு இருக்காதிங்க. அதை விட்டு போட்டு இளவரசர் அண்ணா சூப்பருங்கண்ணா. அப்புறம் நேற்று எப்பவும் போல் சமையல் கட்டில், சமையல் கட்டுக்குள்ளே தான் உங்களுக்கு வருமானம், வேற எங்கேயும் கிடையாது. அந்த கண்டென்ட்டே சமையல் கட்டு தான். அந்த சமையல் கட்டுக்குள்ளே என்னதான் இருக்குன்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. அதை பார்த்தீங்கன்னா சமையல் கட்டு அந்த அம்மா எப்போவுமே சுத்தமாக வச்சுருக்காது. அது ஒரு விஷயம். அந்த வெங்காயமெல்லாம் அடியில் தான் கொட்டி வச்சுருக்குது. ஒரு பாக்ஸ் போட்டு வைக்கல. எல்லா வீட்டிலும் வெங்காயமெல்லாம் எப்படி வைப்பாங்கன்னு நீங்களே போய் பாருங்கள். ஆனால் இவங்க வீட்டில் வெங்காயம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் நம்ம ஒரு குழந்தைய வளர்த்தோன்னா நல்ல அறிவு சார்ந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், நல்ல நல்ல விளையாட்டு பொம்மைகளை விட்டு வளர்த்தோணும். ஆனால் இவங்க வீட்டில் குழந்தை எப்படின்னா அந்த சமையல் கட்டு அருகாமனை இதுக்குள்ளேயே தான் இருக்குது குழந்தை, இல்லைன்னா மண். இளவரசர் என்ன சொல்லுவார் தெரியுங்களா? எங்களுக்கு கண்டென்ட்டுக்காக பஞ்சம் இல்லை, எங்களுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இல்லை, போகிறதுக்கு தான் டைம் இல்லை. அப்புறம் இவருக்கு டைமே இல்லைங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் டைமே இல்லை. ஏன் கேட்குறீங்க? மொபைலை தூக்குறது, வீடியோ எடுக்கிறது, விடிய விடிய வீடியோ எடுப்பாராட்டுக்குது. ஏன்னா இவருக்கு அந்த தூக்கம் வராது. என்ன காரணம்னா இலவச வருமானம் இன்னும் நிறைய வரும்னு எதிர்பார்க்குறாராட்டுக்குது. ஏன்னா உழைச்சா அந்த அருமை தெரியுங்க. உழைக்காம உட்காந்துட்டு கணவன் மனைவி ட்ராமா போட்டு இப்போ வந்து மக்களை குழப்பிட்டு எங்கள் ரியாலிட்டி சேனலுங்க, எங்கள் பிடிச்சவங்க பார்க்குறங்க, எங்கள் சப்ஸ்கிரைபர் உங்கள் சப்ஸ்கிரைபர் அவங்க சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபருங்க ஒன்று தான். இளவரசனுக்கு நான் ஒரு சப்ஸ்கிரைபர் தான். அவரோட மூணு மூணு சேனல்லையும் நான் சப்ஸ்கிரைபர் தான். என்னால் இளவரசனுக்கு லாபம் தான், நட்டம் கிடையாது. ஏன்னா அவரோட வீடியோ எல்லா வீடியோ நான் பார்க்குறனால அவருக்கு வியூஸ் வரும், லாபம் தான், நட்டம் கிடையாது. அது விட்டு போட்டு எங்கள் சப்ஸ்கிரைபர் அவங்க சப்ஸ்கிரைபர், சப்ஸ்கிரைபருங்கிற ஒன்று பிடிச்சா சப்ஸ்கிரைபர் பண்ணுவாங்க, இல்லைன்னா அன்சப்ஸ்கிரைபர் பண்ணுவாங்க. அதென்ன உங்கள் சப்ஸ்கிரைபர் அவங்க சப்ஸ்கிரைபரு? பொதுவாக ஜென்ரலாக திங்க் பண்ணுங்க, நல்ல நல்ல வீடியோ பார்க்கணும். அது விட்டு போட்டு ஒரு பொண்ணுக்கு கெட்டவா வீரவசனம் பேசிட்டு மொ மொபைல் எடுத்துகிட்டு காருக்குள்ளே உட்காந்துட்டு என்னமோ ஹீரோ மாதிரி பொண்ணுக்கு கேவலமான கெட்ட வார்த்தை பேசிட்டு இன்றைக்கி போய் மாமியார் வீட்டில் போய் அந்த வேலை செய்கிறது இல்லைங்க, இந்த வேலை செய்கிறதில்ல. இவர் என்ன வேலை செய்கிறாரு? இளவரசர் என்ன வேலை செய்கிறாரு சொல்லுங்கள். மொபைல் எடுக்கிறாரு, குடும்பத்தில் இருக்கிற வீடியோ காட்டுறாரு. கேட்டால் எங்கள் குடும்பத்தில் நடக்கிற வீடியோ யாராச்சும் யூடியூப்பில் கா காட்ட சொன்னாங்களா? இந்த யூடியூப்பில் இப்படி இந்த அம்மா வேலை செய்கிறது இல்லைன்னு சொன்னால் எந்த சப்ஸ்கிரைபரும் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்களா? மொத்தத்தில் அதாவது நாலேஜுன்னு ஒன்று இருக்குது. அந்த நாலேஜ் ஏற்படுத்திக்கோன்னா நல்ல நல்ல வீடியோ பார்க்கணும். இவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க எந்த நாலேஜும் உங்களுக்கு வராது. ஏன்னா இவர் ஒரு உழைக்காத சோம்பேறி, உழைக்காம உட்காந்துட்டு வீரவசனம் பேசுவார். எங்களுக்கு யூடியூப் சம்பா சம்பளம் கொடுக்குது, அமெரிக்காக்கார யூடியூப் கண்டுபிடிச்சா யூடியூப் ச சம்பளம் கொடுக்குன்னா வியூஸுங்கிற பேரில் மக்கள் பார்க்குறனால தான் சம்பளம் கொடுக்குது. அந்த மக்கள் பார்க்கலினா இவருக்கு அந்த இன்கம் வராது.
அதான் உண்மை. இவர் வந்து அக்காவைங்கிற ஒரு இது சொல்லி போட்டு ட்ராமா போட்டுக்கிறாரு. அது அக்காவைனே கிடையாது. அது இளவரசனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டால் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கல்யாணம் ஆயிடுச்சு தான் உண்மை. அதை பற்றி இளவரசன் எந்த காலத்துலேயும் வாயை திறக்க மாட்டார். அப்புறம் இன்ஸ்டாகிராமில் அந்த பையனை பற்றி ரெண்டும் ஒரே ரத்தம் தான் போட்டிருப்பாங்க. அக்காவையனை கேட்டால் அக்காவையன் சொல்லியிருப்பாங்க. அது அக்காவையன் கிடையாதுங்க, அது இளவரசனோட மகனாக கேட்டால் அதுதான் உண்மை. அது எல்லாருக்குமே தெரியும், இளவரசனோட குடும்பத்துக்கும் தெரியும். வாயை திறந்து பேச மாட்டாங்க. என்ன காரணம்னா பேசினா பல சப்ஸ்கிரைபர் கேள்வி மேல் கேள்வி எழுவும். மொத்தத்தில் இலவசம் போட்டதில் ட்ராமா தான். நான் இன்னும் சொல்லுவேன், நான் சொல்லிகிட்டே இருப்பேங்க. மொத்தத்தில் ஒரு நாகரிகம் இல்லாங்க ஒரு பெண்ணுக்கு கெட்ட வார்த்தை பேசி அதை ஆதரிச்சாங்கன்னா, இளவரசனோட சப்ஸ்கிரைபர் ஆதரிச்சாங்கன்னா அந்த பாவம் கண்டிப்பாக சும்மா விடாது. இவர் ஒரு பெண்ணுக்கு தான் பல கெட்ட வார்த்தை பேசி வீடியோ போட்டுக்கிறாரு. கேவலமான கெட்ட வார்த்தை. அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருக்கும், அந்த பெண்ணோட குடும்பத்தாரோட மனநிலை எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். இந்த ஆள் பேசிட்டு போயிட்டார். மொத்தத்தில் இந்த மாதிரி பாவத்தை எங்கே கொண்டு இ இளவரசன் கழுவு போகிறாருன்னு எனக்கு தெரியல. பல பாவத்தை தேடிட்டு இருக்கிறாரு, பல வேறு கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. ஒரு வலைதளம்னா உட்காந்து எதிர்க்கமாட்டு வரத்தான் செய்யும். அது விட்டு போட்டு கெட்ட வார்த்தை பேசினா அதுக்கு சொல்யூஷன் ஆகுமா? மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர் தான். அந்த பெண்ணுக்கு கெட்ட வார்த்தை பேசுனது அது மன்னிக்க முடியாத செயல். ஏன்னா என்ன எனக்கும் தான் எத்தனையோ பேர் எதிர்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் வந்து யாரையுமே கெட்ட வார்த்தை பேசிட்டு வீடியோ போடுற பழக்கம் எனக்கு கிடையாது. ஆனால் இலவசம் பழக்கம் இருக்குது. ஏன்னா அவர் வீராதி வீர சூராதி சூரன்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. மொத்தத்தில் இந்த பாவத்தை எங்கேயுமே கொண்டு போய் கழுவ முடியாது. எந்த கோயிலுக்கு போனாலும் கழுவ முடியாது. கேவலமான கெட்ட வார்த்தை பேசிக்கிறார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த பெண்ணுக்கு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.